வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday Chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
இந்த வாரம் தமிழகத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான வாரம். ஒரு லேட்டா ஒரு கிறிஸ்துமஸ் தாத்தா வந்தாருன்னு சொல்லலாம். இல்லைன்னா வேலண்டைன்ஸ் டேக்கு முன்னாடி நாள் வந்து அப்பா எல்லா பெண்களுக்கும் வந்து ஒரு பெரிய என்ன சொல்றது அடிதடியான ஒரு கிஃப்ட் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே ஐயாயிரம் ரூபாய் வாங்கி அப்படியே சந்தோஷமா இருக்கிறாங்க. Tamil Nadu ல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? அந்த பெண்களை வந்து எப்படி பாத்தீங்கன்னு எனக்கு தெரியல.
இல்ல, எனக்கு முதல்ல ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, எலெக்ஷன் வரும்போது மட்டும் எப்படி கோடைகால ஊக்கம் வரும்? ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இவர்கள் பதவியேற்றதே கோடை காலத்துலதான். இவங்களுடைய வாக்குறுதியில சொல்லியிருந்தது ஆஹ் எல்லா பெண்களுக்கும் வந்து உதவித்தொகை அப்படின்றது. அதை கொண்டு வர்றதுக்கே, அதுவும் தகுதின்னு மாத்தி கொண்டு வர்றதுக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ஒண்ணுல பதவி ஏற்று ரெண்டரை வருஷம் கழிச்சு இருபத்தி மூணுல அதுவும் தகுதி அப்படின்னு சொல்லி பாதி பேரை கட் பண்ணி மீதி பேருக்கு ஆயிரம் கொடுத்தாங்க. எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டா இந்த பணத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னு நான் சொல்றேன். இந்த வேர்டு கொஞ்சம் ஹார்ஷா கூட இருக்கலாம், ஆனால் அதுல இருக்கிற நிதர்சனத்தை நீங்க பார்க்கணும். இது வரைக்கும் கோர்ட்டுக்கு கூட ஒரு சில முறை இதே போல உள்ள நலத்திட்டங்களுக்கு போகும்போது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் எப்பொழுதும் நிறுத்தப்படக்கூடாது அப்படின்னு கோர்ட்டே சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும்போது உளவுத்துறை சொல்லுச்சாமா, உடனே என்ற ராத்திரிக்கே கூட்டம் கூட்டுனாங்களாமா, காலங்காத்தால எல்லாருக்கும் போட்டாங்களாமா. அதுவும் வந்து அஹ் பிப்ரவரி மார்ச் ஏப்ரலுக்கு மே மாசத்துக்கு வந்து அது என்ன கோடைகால ஊக்கத்தொகைன்னு. இந்த ஊக்கத்தொகை எப்படி நாலு வருஷத்துக்கு முன்னால இருந்து இல்லாம போச்சு, எப்படி வந்து பொங்கலுக்கு போன வருஷம் காசு இல்லை, இந்த வருஷம் காசு வந்தது, இது எல்லாம் தான் மக்கள் கவனிக்கணும். ஒரு இத பார்த்த உடனே சின்னதா எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஒரு பேச்சாளர் ஒருத்தர் ஒரு கூட்டத்துல பேசியிருந்தாரு. ஒரு வீட்டுக்கு திருடன் போனா அந்த திருடன் வந்து மேலே சோத்து மேல ஏறுனா அந்த நாய் அவங்க வீட்டுல வளர்த்த நாய் பாத்துக்கிட்டே இருந்துச்சு, உள்ள குதிச்சான் பாத்துக்கிட்டே இருந்துச்சு, கதவு பக்கத்துல போய் கதவு பூட்டை உடைக்க போனா பாத்துக்கிட்டே இருந்துச்சு, கத்தவே இல்லை, நான் கொலைக்கவே இல்லை. அப்போ இவனுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, இது வரைக்கும் பேசாம இருக்கே இந்த நாய், நம்ம உள்ள போய் பொருளோட வந்தா இது கத்திருமோ அப்படின்னு சொல்லிட்டு அஹ் ரெண்டு பிஸ்கெட் எடுத்து போட்ட உடனே அந்த நாய் கொலைக்க ஆரம்பிச்சது. செம்ம கடுப்பான அந்த திருடன் கேட்டான், அட நாயே, இவ்வளவு நேரம் நான் வந்து சவுரி ஏறுனேன், குதிச்சேன், கதவை உடைச்சேன் அப்பெல்லாம் பேசாம இருந்தியே, இப்ப ஏன் கத்துனேன்னு கேட்ட உடனே அது சொல்லுச்சாம், இவ்வளவு நேரம் நீ உன் வேலையை பாக்குற, நான் என் வேலையை பாக்குறேன்னு நினைச்சேன். சம்பந்தமே இல்லாம எனக்கு பிஸ்கெட்டை போட்ட உடனே நீ எதுக்காக இந்த வீட்டுல இருந்து எதை திருட போறேன்னு எனக்கு டவுட் வந்துருச்சுன்னு. அதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
இல்ல, ஒரு சரியான ஒரு ஒரு எக்ஸாம்பிள் வந்து நீங்க சொன்னீங்க. நிச்சயமா சும்மா இருந்த மக்களுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஏமாத்துனாங்க. இப்ப மொத்தமா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா ஓட்டு வரும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த காசை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதாவது எந்த அளவுக்கு நம்மளுடைய அந்த தமிழக அரசியல் தேர்தல் காலத்துல எவ்வளவு சீப்பா நடந்துக்கிறாங்க அப்படின்றதுக்கு இது வந்து ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அத மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது அப்படின்றத தொடங்கி வச்சதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த திமுகவுடைய இந்த தேர்தல் அறிக்கையில தான் இருந்தது.
கண்டிப்பா.
அது அப்படியே என்னாச்சு, மத்த மாநிலங்களுக்கும் ஸ்ப்ரெட் ஆச்சு. கர்நாடகால, ஆந்திரால அப்படின்னு. இன்னைக்கு வந்து ஆயிரம்ங்கிறது ரெண்டாயிரம் ஆச்சு. ரெண்டாயிரங்கிறது தேர்தலுக்கு முன்னாடி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதாவது இந்த ஐயாயிரம் ரூபாய் வந்து எங்க இருந்து கொடுக்குறாங்க? மக்களோட பணத்துலதான் கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னா இந்த அஞ்சு வருஷத்துல எலக்ட்ரிசிட்டி பில் ஏறி இருக்குது, பால் விலை ஏறி இருக்குது, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ஏறி இருக்குது. பல இடத்துல இந்த காசை வந்து அவங்க வந்து மக்கள் கிட்ட இருந்து புடுங்கி அதை தான் கொடுக்குறாங்க. ஆனா இந்த மக்கள், அதாவது தமிழக மக்களை வந்து திரும்ப திரும்ப நான் சொல்றேன், நல்லா படிச்சவங்க அறிவாளிங்கன்னு சொல்றாங்க. ஆனா பணம் அப்படின்னு வரும்போது எப்படி வந்து அவங்களுடைய அந்த அறிவு மங்கி போயிருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. ஏன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கூட வழி இல்லாம தான் தமிழகத்துல இருக்கக்கூடிய படித்த மக்கள் இருக்கிறாங்களா? அந்த கொண்டாடக்கூடிய மக்களையே நீங்க பாத்தீங்கன்னா கூட எல்லாரும் வந்து அவங்க கழுத்துல போட்டிருக்கிற அந்த செயின், அவங்க போட்டிருக்கிற அந்த அணிகலன் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ வசதியா இருக்கிறீங்க, ஆனா இந்த ஆயிரம் ரூபாய் வரும்போது ஏன் இப்படி இழிவா நடந்துக்கிறீங்க அப்படின்னு. அதாவது அந்த அந்த பெண்கள் போய் அந்த வெளியில போய் கூத்தாடி அந்த மாதிரி ஆரவாரம் பண்றாங்கல்ல, அதே நேரத்துல அவங்களுக்கு தாலி கட்டின புருஷனை ஒரு அவமதிக்கிறாங்க அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கூட ஒரு மனைவிக்கோ ஒரு குடும்பத்துக்கோ கொடுக்க முடியாத ஒரு குடும்ப தலைவன் இருக்கக்கூடிய குடும்பத்துல இருந்துதான் நான் வர்றேன் அப்படிங்கிறத சந்தோஷமா வெளிப்படையா சொல்றாங்க. நீங்க கூட சொன்னீங்க, அதாவது உளவுத்துறை சொல்லுச்சு அதனால நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி முதல்வர் சொன்னாரு அப்படின்னு. அதாவது உளவுத்துறை எதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்குது. இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய அந்த அதிகாரிகள் எந்த அளவுக்கு ஒரு கட்சிக்காக வேலை செய்யறாங்க அப்படிங்கிறத முதல்வரே அவருடைய வாயால சொல்றாரு. எவ்வளோ இடத்துல கொலை கொள்ளை நடக்குது, இதெல்லாம் பார்க்க வேண்டியது உளவுத்துறை, இதை பாக்குறது இல்ல. ஒரு யூனிவர்சிட்டி கேம்பஸுக்கு உள்ளேயே ஒருத்தன் போய் அவன் வந்து ஒரு கட்சிக்காரனா இருக்கிறான், பல அமைச்சர்களுக்கு வந்து நெருக்கமா இருக்கிறான், அவன் போய் ஒரு பொண்ணை வந்து டிஸ்டர்ப் பண்றான், அதை கண்டுக்காத உளவுத்துறை. ஒரு பத்திரிகையாளர் வந்து போய் பத்திரிகை செய்தி போட போறாரு, அந்த எம்எல்ஏ அவனை போய் அடிக்கிறான், இதை கண்டுக்காத காவல்துறை. இதெல்லாம் செய்யாத இந்த அரசாங்க இந்த அதிகாரிகள் நாளைக்கு வந்து எலெக்ஷன் வருது அப்படின்ன உடனே ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொல்றாங்க. இன்னொன்னு பாருங்க, அதாவது இப்ப வந்து பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலுக்கு மூணாயிரம் ரூபாய் சேர்த்து கொடுத்துட்டாரு. அது கூட ரெண்டாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாக அந்த கோடை காலத்துக்காக கொடுத்திருக்கிறாராம். இவங்க வந்ததுக்கு அப்புறம் நாலு கோடை காலம் போயிருக்கு.
ம்.
அதாவது தமிழக மக்களுக்கு உண்மையிலேயே அறிவு இருந்தா, உண்மையிலேயே படிச்ச மக்களா இருந்தா, உண்மையிலேயே இவங்க சொல்றாங்கல்ல, இது வந்து இவன் மண்ணு அவன் மண்ணு, இந்த நாடு திராவிட நாடு, அந்த நாடு இந்த நாடுன்னு, இதெல்லாம் உண்மையா இருந்தா, உங்களுக்கு மூளை வேலை செஞ்சதுன்னா இதெல்லாம் நீங்க யோசிக்கணும். இதெல்லாம் யோசிக்கலன்னு வச்சுங்க, இந்த மண்ணுன்னு சொன்னா பாத்தீங்களா, நாடு மட்டும் மண்ணு இல்ல, தமிழக மக்களும் மண்ணு. இந்த திராவிட நாடுன்னு சொன்னாங்களே, அந்த நாட்டுல வசிக்கக்கூடிய எல்லாருமே மண்ணுன்னு நினைச்சுதான் இவ்வளவு நாளா இதை பண்றாங்க. ஏன்னா அவங்க ஆட்சிக்கு அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நாலு கோடை காலம் வந்திருக்குது மேடம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்பெல்லாம் ஏன் கொடுக்கல நீங்க? நீங்க ஆட்சிக்கு வந்து ரெண்டு வருஷம் இந்த ஆயிரம் ரூபாவே கொடுக்கலையே, வந்த உடனே கொடுக்குறேன்னு சொன்னீங்க. ரெண்டு ரெண்டரை வருஷம் கொடுக்கலையே. கொடுத்த உடனே என்ன சொன்னீங்க? தகுதியுள்ள பெண்கள். நீங்க உங்களுடைய அந்த உங்களுடைய அந்த அகராதியில தகுதியுடைய பெண்கள்னா யாரு? அப்ப Tamil Nadu ல எல்லா பெண்களும் தானே தகுதியான பெண்கள். அதுக்கு ஒரு தகுதியை வச்சுங்க. அப்புறம் இப்ப வந்து எலெக்ஷன் வரப்போகுதுன்னு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் பெண்களுக்கு தகுதியை ஏத்துனீங்க. இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாவா கொடுக்குறீங்க. இந்த ஐயாயிரம் ரூபாவும் மக்களுடைய பணம். இன்னைக்கு இதை நீங்க வாங்கிட்டு சந்தோஷமா கொண்டாடி கூத்தடிச்சீங்கன்னா, நாளைக்கு அவன் வந்த உடனே என்ன சொல்றான், நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்றான். மேடம், இது ஒரு ஒரு மாசமும் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு கோடி செலவு பண்றாங்க. இதுக்கு மட்டும் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால அரசாங்கத்தினுடைய செலவு ஆயிரத்தி முந்நூறு கோடி.
கண்டிப்பா.
ஒரு வருஷத்துல ஒரு பதிமூணு கோடி பதினஞ்சு கோடி செலவு பண்றாங்க. நீ இந்த பதிமூணு கோடி பதினஞ்சு கோடியில ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நீ வந்து எதையாவது ஒரு தொழிலை தொடங்கி வச்சேன்னு வச்சுங்களேன், ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும். அந்த ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் ஒவ்வொரு மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிப்பான். நீ ஆயிரம் ரூபாய் பிச்சை எடுக்கிறது கையேந்தி நிக்கிறத விட ஒரு தொழில் நீ ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பமும் பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கும். இதை ஏன் யோசிக்க மாட்டேன்றாங்க? இவனுங்க வந்து சொல்றானுங்க மெட்ரோக்கு வந்து மத்திய அரசாங்கம் காசு கொடுக்கலன்னு. ஐயாயிரம் கோடி ஆயிரம் ஆயிரம் கோடி மெட்ரோக்கு நீ இந்த காசுல இருந்தே போடலாமே.
இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, கூட்டாட்சின்னு பேசுறது, மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்துல சுயாட்சிங்கிறது, அதுக்கு ஒரு சண்டை போட்டுக்கிறது, அதுக்கு ஒருத்தர் சேலத்துல சொல்றாரு, இந்த அ ஆட்சியில பங்குங்கிறதையே நான் தான் சொன்னேன் அப்படின்னு அவர் வேற இந்த ஒரு இது படத்துல சொல்லுவாங்கல்ல, குறுக்க முறுக்க ஓடிக்கிட்டு இருக்காருப்பா, ஓரமா போய் விளையாடுப்பா அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. அ அவர்களுடைய செயல்பாடுகள்ல இருந்து அவர்களுடைய அந்த பிள்ளைகளை வந்து குரூம் பண்றதுல இருந்து, ஏன்னா இன்னைக்கு அவர்களுடைய கட்சியில பெரும்பான்மையாக இருக்கக்கூடியது இளைஞர்கள்.
மத்தியில இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் எலெக்ஷன் வருது அப்படிங்கிற யோசிக்கிறாரு, பரீட்சை வருதுன்னு அடுத்தாப்புல யோசிக்கிறாரு, பிள்ளைகள் படிக்கணும்னு கான்சென்ட்ரேட் பண்றாரு, பரீட்சா பே சர்ச்சான்னு பிள்ளைங்களை எல்லாம் கூப்பிட்டு பேசுறாரு. பரீட்சையில வந்து கூலா இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க, அம்மா அப்பாவோட சேர்ந்து நீங்க பொறு பொறுமையா படிங்க அப்படின்னு ஒருத்தர் வந்து அட்வைஸ் பண்றாரு. ஒருத்தர் சொல்றாரு, குட்டி நண்பா நண்பீஸ், எனக்கு நீங்க நிறைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறீங்க, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், தொடர்ந்து வீடியோ போடுங்கன்னு எப்ப சொல்றாரு? பிப்ரவரி ரெண்டாவது வாரம் சொல்றாரு. அடுத்த வாரத்துல இருந்து பிள்ளைகளுக்கு பரீட்சை ஆரம்பிக்குது.
இந்த வித்தியாசத்தை தான் வந்து மக்கள் பார்க்கணும். அதாவது ஒரு மக்களுக்கான ஒரு தலைவன், நாட்டுக்கான ஒரு தலைவன், மக்களை வந்து முன்னேற்றணும், நாட்டை முன்னேற்றணும்னு நினைக்கிறவங்க என்ன சொல்றாங்க? அம்மா அப்பாவோட சேர்ந்து படிங்க, அம்மா அப்பா சொல்றத கேளுங்கன்னு சொல்ற ஒரு தலைவர். அதே மாதிரி நீங்க அம்மா அப்பாவோட சேர்ந்து ரீல்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்ற ஒரு தலைவர். சோ எந்த தலைவர் வந்தா நமக்கு நல்லது அப்படிங்கிறத மக்கள் வந்து யோசிக்கணும். அதாவது இந்த நண்பா நண்பி ஜென்சி கிட் அதெல்லாம் சொன்னீங்க இல்லையா, இதே இந்த ஜென்சி தான் பாத்தீங்க அப்படின்னா பக்கத்துல பங்களாதேஷ்ல ஒரு புரட்சியை ஏற்படுத்தினாங்க, ஆட்சியை கவுத்தாங்க. ரெண்டு வருஷம் அந்த நாடே வந்து கலவர பூமியா இருந்து தேர்தல்ல நின்னாங்க. ஆனா அந்த ஜென்சி அவங்க பாத்தீங்க அப்படின்னா படுதோல்வி, படுதோல்வின்றதுக்கு கூட கீழே இன்னும் படுதோல்வியா இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
சோ அதனால இந்த கூட்டத்தை பார்த்து, இந்த பசங்க ஆடுறத பார்த்து, பேசுறத பார்த்து, வீடியோ பாடுறத பார்த்து எல்லாம் யாராவது வந்து நான் தான் ஆட்சிக்கு வருவேன் அப்படின்னு நினைச்சா அது வந்து ஒரு முட்டாள்தனம். சோ அது வந்து மக்கள் கையில தான் இருக்கு. மக்கள் வந்து யோசிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி
சார், மக்கள் எதுக்கு தெரியுமா கொந்தளிக்கணும்? போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை அவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அஹ் முதல் முறையாக இந்த அவங்க வந்து கே டிவில எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்திய வரலாற்றில் முதல் முறையாகன்னு போடுவாங்க. அந்த மாதிரி அஹ் தமிழக வரலாற்றுல முதல் முறையாக தேர்வு எழுத அறைக்கு போய் அந்த தேர்வு பாதி எழுதும் போது ரத்தான டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம். ஒரு ரொம்ப பேர் கூட இல்லைங்க சார், அஞ்சரை லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்கான். ஆனா எக்ஸாம் எழுத போனதே முதல்ல நாலு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் பேர். நாலு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் பேர்ல வெறும் ஒன்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் தான் மெயின்ஸுக்கே வந்திருக்காங்க. இதுலதான் நீங்க இந்த கல்வியோட தரத்தை நீங்க எங்க இருந்து எங்க கொண்டு வந்து வச்சிருக்கீங்கன்னு பாக்கணும். அந்த ஒன்பதாயிரம் பேருக்கும் வெறும் முப்பத்தி எட்டு சென்டர். அந்த முப்பத்தி எட்டு சென்டர்ல கூட ஒழுங்கா உங்களால நடத்த முடியாம வெட்கமே இல்லாம அந்த ஆணையர் சொல்றாரு தொழில்நுட்ப கோளாறுன்னு. உங்க ஊர்ல தொழில்நுட்ப கோளாறுன்னா என்ன சார் சொல்வீங்க? ஒரு கம்ப்யூட்டர் ஆன் ஆகல, இல்ல லாகின் ஆகல, இன்டர்நெட் ஒர்க் ஆகல, தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்வீங்க. ஹால் டிக்கெட் கொடுத்துட்டீங்க, அவனுக்கு எந்த சென்டர்னு சொல்லிட்டீங்க, அந்த சென்டருக்கு அந்த பையனோட ரெஜிஸ்டர் நம்பரோட பேரை அனுப்பல. இது வந்து நெக்லிஜென்ஸா இல்ல தொழில்நுட்ப கோளாறா அப்படிங்கிறத படிச்சவங்க சொல்லட்டும், இல்ல பாக்குற பாமரர்களுக்கு கூட அது புரியும். இதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமை.
இல்ல இது வந்து
அதுக்குதான் பொங்கணும் இங்க இருக்கக்கூடிய மக்கள். அந்த பிள்ளைகளுடைய வாழ்வாதாரமோ அந்த பிள்ளைகளுடைய கனவுகளோ எப்படி வந்து களவாடப்பட்டுருச்சு இந்த அரசால அப்படிங்க. ஏன்னா நீங்க அடுத்தது நீங்க வர்றதுக்கு முன்னாடி அவனுக்கு ஏஜ் கூட பாரா இருக்கலாம், பலர் இதுல லாஸ்ட் அட்டம்ப்டா கூட இருக்கலாம். அப்ப அவர்களுடைய வாழ்க்கைக்கு இவங்க பொறுப்பெடுப்பாங்களா? அதுலதான் நம்ம யோசிக்கணும். ஆஹ் சிவகாசியில வெடி விபத்துல செத்தா மூணு லட்சம் ரூபாய், கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் ரூபாய். இதுதான் இந்த ஆட்சியுடைய லட்சணமா இருக்குது.
இல்ல அது வந்து சிம்பிளா அவங்க வந்து தொழில்நுட்ப கோளாறு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுல கேவலம் என்னன்னா, அந்த துறையினுடைய ஆணையரே வந்து வெக்கம் இல்லாம இதை வந்து வெளியில சொல்றது அப்படிதான். சோ அப்படிதான் இந்த ஆட்சி நடக்குது. ஒரு வெக்கம் கட்ட ஆட்சி. அதாவது எப்படி ஆட்சி செய்யணும்னு தெரியாது, எப்படி அட்மினிஸ்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு தெரியாது. ஆனா வெக்கமே இல்லாம வெளியில வந்து பேசுவாங்க. இது முதல் முறையில பல முறை பேசியிருக்காங்க. ஆனா இந்த எக்ஸாம் பாத்தீங்கன்னா அவன் அவன் வாழ்க்கையில கனவா வச்சிருக்கிறான். அதாவது வாழ்க்கையே அதுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறான். நான் இரவு பகலா உட்கார்ந்து வந்து அவன் படிக்கிறான், ப்ரிப்பேர் பண்றான். ஏன்னா இது வந்து இவங்க சிம்பிளா தொழில்நுட்ப கோளாறுன்னு சொன்னதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஏன்னா இன்னொரு நாலஞ்சு மாசத்துக்கு அப்புறம் ஆட்சி மாறிடும், அதுக்கப்புறம் வந்ததுன்னா சம்பாதிக்க முடியாது, சோ அப்புறமா நம்ம பாத்துக்கலாம், வந்ததுக்கு அப்புறம் வந்ததுன்னா அதுக்கப்புறம் எங்கெல்லாம் பண்ண முடியுமோ அந்த துறை அமைச்சருக்கு தெரியும் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ பல முறை நம்ம பாக்குறோம், ஒவ்வொரு துறை அமைச்சரும் அவங்க துறைக்கு வந்து அந்த ஆட்களை எடுக்கும் போது அதுல எவ்வளவு ஊழல் நடக்குது, எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக கூட இதை தள்ளி வச்சிருக்கலாம். ஏன்னா நீங்க எக்ஸாம் வச்சுட்டு ரிசல்ட்டை உடனே ரெண்டு வாரத்துல கொடுக்க முடியாது, அந்த ரிசல்ட் அப்புறமா வரும்.
கண்டிப்பா
அவங்க ஏதாவது பட்ஜெட் போட்டு வச்சிருப்பாங்க, இதுல வந்து இவ்வளவு சம்பாதிக்கணும், அது பண்ணாம முடியாம போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்ற ஒரு காரணத்துக்காக இந்த தொழில்நுட்ப கோளாறுன்னு ஒரு காரணத்தை சொல்லியிருக்கலாம்.
சார், அதுல மட்டும்தான் அதை செஞ்சு வச்சிருக்கிறாங்களா?
ஆனா
கோர்ட்டே கண்டம் பண்ண பிறகு இன்னி வரைக்கும் ஒரு டிஜிபியை கூட அப்பாயிண்ட் பண்ண முடியாம உள்துறையை கையில வச்சிருக்கிற முதல்வர் இருக்கிறாரு அப்படின்னா நீங்க என்ன சொல்ல முடியும்? விதிகளை தளர்த்துங்கன்னு சொன்ன பிறகு கூட உங்களால ஒரு டிஜிபி அப்பாயிண்ட் பண்ண முடியாம நாடு இருக்கிற சட்டம் ஒழுங்குல நாடுக்கு இருக்கிற பெண்களுக்கு உள்ள பாதுகாப்பு எவ்வளவு குறைபாடுகள் இருக்குன்ற இடத்துல ஒரு டிஜிபிய உங்களால அப்பாயிண்ட் பண்ண முடியாத அளவுக்கு அவ்வளோ அடமென்சியா இருக்குது. முடியாதுன்றது இல்ல, நான் சொல்ற ஆள் வர வரைக்கும் நான் அதுல நியமிக்க மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு இவர்களுடைய அந்த வன்மம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் போயிருக்குது. அப்படின்னா இது அரசியலை தாண்டி இன்னைக்கு அதிகாரத்துல இன்னைக்கு பாதுகாப்பு வரைக்கும் இன்னைக்கு நகர்ந்திருக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். கண்டிப்பாக இதுக்கு வந்து மக்கள் தான் யோசிக்கணும். அடுத்து இதே மாதிரி இருந்தா கல்வியாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய குடும்பமோ நம்முடைய தலைமுறையோ எப்படி வரும்னு யோசிக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆயிரம் ரெண்டாயிரமாக மாறலாம், இவர்களே திரும்ப ஆட்சிக்கு வரலாம். ஆனா வந்தா நம்மளுடைய குடும்ப நிலை என்ன ஆகும்னு யோசிங்க. நீங்க நாட்டை பத்தி ரொம்ப யோசிக்க வேணாம். உன் குடும்பத்துல ஒரு பொண்ணு இருப்பா, உன் குடும்பத்துல ஒரு பையன் வேலைக்கு போற பையன் இருப்பான், உன் வீட்டுல படிக்கிற பையன் இருப்பான். அவர்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிறத அவங்க யோசிக்கணும்.
இல்ல, நிச்சயமா மக்கள் வந்து யோசிக்கணும். அதாவது இந்த அரசாங்கம் வந்து இவங்க வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை ஆட்சிக்கு வரக்கூடிய அரசியல்வாதிகள். ஆனா இந்த கவர்மெண்ட், இந்த கட்சி ஸ்பெசிபிக்கா பாத்தீங்கன்னா இந்த அஞ்சு வருஷத்துல அரசாங்கத்தையே சீரழிச்சுட்டாங்க. அரசாங்கத்துல இருக்கக்கூடிய எல்லா துறைகளையும் வந்து சீரழிச்சுட்டாங்க. எல்லா துறையும் வந்து ஒரு அரசியல் கட்சி மாதிரி செயல்படுறதா பண்ணிட்டாங்க. டிஜிபி அப்பாயிண்ட் பண்ணலன்னு சொல்லி சொன்னாங்க. டிஜிபி அப்பாயிண்ட் பண்ணாததுக்கு காரணமே இப்ப எலெக்ஷன் வருது. சோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா அரசாங்க அதிகாரிகளும் இந்த அரசியல் கட்சிக்கு வேலை செய்யணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் டிஜி டிஜிபியை வந்து அப்பாயிண்ட் பண்ணல. ஏன்னா ஒரு டிஜிபின்னு ஒருத்தர் போட்டாருன்னு வச்சுங்களேன், அவர் வந்து மத்த அந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு தலைவரா இருப்பார். அவர் வந்து மத்த அதிகாரிகளுக்கு என்ன செய்யணுங்கிறத இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுப்பார்.
செக் பண்ணு.
சோ அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு தலைமை பதவியில ஒரு நல்ல அதிகாரி இருக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு மூணு அதிகாரியோ நாலு அதிகாரியோ பாத்தீங்கன்னா ஒரு நேர்மையான அதிகாரிகள், ஒரு அரசாங்கத்துக்காக வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள், அரசியல் கட்சிக்காக வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் இல்லை அப்படின்ற ஒரே காரணத்தினால அவங்கள வந்து அவங்க நியமிக்கல. ஏன்னா அவங்க நியமிச்சுட்டாங்கன்னா அவங்க கீழே இருக்கக்கூடிய எல்லா அரசாங்க அந்த போலீஸ் அதிகாரிகளும் அவர் சொல்றதை கேட்கணும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா அந்த போலீஸ் அதிகாரிகளும் அரசாங்க அதிகாரிகளும் இந்த அரசியல் கட்சி சொல்லக்கூடியதை செய்யக்கூடியவர்களா இருக்கிறாங்க.
சரி.
அதனால அவங்களுக்கு ஒரு தலைவர் இருக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக, ஏதாவது இந்த ஸ்டேட் என்னவாவது கெட்டு போட்டோம், எல்லா குடும்பத்திலயும் சாவு உழட்டும், குடும்பத்துல ஒருத்தன் வந்து போதைக்கு அடிமை ஆகட்டும், போற வழியில கொலை கொள்ளை நடக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. இப்ப எலெக்ஷன் வருது, இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன், இன்னும் பாருங்க இது வந்து மா பிப்ரவரி தானே, மார்ச் வரட்டும், ஏப்ரல் வரட்டும், அதாவது எப்படி வந்து கிறிஸ்துமஸ் தாத்தா கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுவாரோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்குள்ள கிஃப்ட் பாக்ஸஸ் எல்லாம் வந்து விழும், தன்னால வந்து விழும். உனக்கு வேணுமோ வேணாவோ, பத்திரிக்கைக்காரன் பேப்பர் போடும்போது அப்படியே சைட்ல எதையாவது தள்ளி விட்டு போவான், பால்காரன் பால் போடும்போது சைட்ல எதையாவது தள்ளி விட்டு போவான்.
<laughs>
அடுத்த மூணு மாசம் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல இருக்கிற எல்லா வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் கொண்டாட்டம் தான். ஏதாவது ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். எனக்கு என்ன பயம்னா, எல்லா வீட்லயும் கஞ்சா பொட்டலத்தை போடாம இருந்தாங்கன்னா நல்லது, எல்லா வீட்லயும் ஒரு சாராய பாக்கெட்டை போடாம இருந்தாங்கன்னா நல்லது.
<laughs> ம்.
வேற எதையாவது போடுங்க. உங்களுக்கு இப்போ வந்து ஓட்டு வேணும் அப்படின்றதுக்காக இப்பயே வந்து Tamil Nadu ல பாத்தீங்கன்னா பத்துல ரெண்டு வீட்டுல இருக்கிறவங்க ஏதாவது ஒரு போதைக்கு அடிமையா இருக்கிறாங்க. ஏன்னா இவனுங்க ஓட்டு வாங்கணும், திரும்பி ஆட்சிக்கு வரணும்ன்றதுக்காக இந்த மாதிரி வந்து கிஃப்ட் தூக்கி போடும் போது எதையாவது ஒரு சாக்லேட்டோ போதைப் பொருள் கலந்த பொருட்களையோ இல்ல கஞ்சா பொட்டலங்களையோ போடாம இருந்தாங்கன்னா நல்லது. அதே மாதிரி இந்த மக்களும் அந்த மாதிரி ஏதாவது ஃப்ரீயா வந்து விழுந்ததுன்னா நீங்க செக் பண்ணுங்க.
நாலு முறைக்கு அஞ்சு முறை பாருங்க.
கண்டிப்பா.
உண்மையிலேயே நீங்க வந்து உங்க குழந்தை மேல உங்களுக்கு பாசம் இருக்கு, உங்க பிள்ளைங்க வந்து நல்லா வளரணும்னு நினைச்சா இந்த மாதிரி ஃப்ரீயா குடுக்கறத கூட அந்த குழந்தைங்களுக்கு குடுத்துறாதீங்க. ஃப்ரீயா குடுக்கறத கூட நீங்க சாப்பிட்றாதீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா லட்டை கொடுப்பா, லட்டு உள்ள மோதிரத்தை வச்சு கொடுத்தான்னு எனக்கு இதுக்கு முன்னாடி தெரியும்.
<laughs> டிஃபன் பாக்ஸ் குடுத்தாங்க.
லட்டுக்குள்ள இப்ப வந்து ஹெராயினை வச்சு கொடுத்தாங்கன்னா என்ன பண்றது?
டிஃபன் பாக்ஸுக்குள்ள கொலுசு இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும்.
அதான் இப்ப வந்து டிஃபன் பாக்ஸுக்குள்ள கஞ்சா பொட்டலத்தை வச்சு கொடுத்துட்டானா என்ன பண்றது? டிஃபன் பாக்ஸ் அம்மா யூஸ் பண்ணிக்கிட்டோம், கஞ்சா பொட்டலம் பையன் யூஸ் பண்ணிக்கிட்டோம் நினைச்சு கொடுப்பானுங்க.
கண்டிப்பா.
அது அப்படி வந்து கொடூரமாக சிந்திக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த அரசியல்வாதிகள். ஓட்டு வேணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், எந்த எக்ஸ்டென்ட் வேணாலும் போலாம் அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரியான மனநிலை தொடங்குறது Tamil Nadu ல. ஏன்னா இந்த ஆயிரம் ரூபாய் ஃப்ரீயா கொடுக்கறதுன்று தொடங்குனது Tamil Nadu ல. இன்னைக்கு எல்லா ஸ்டேட்லயும் போகுது. அந்த ஆயிரங்கிறது ஐயாயிரமா வந்து ரெண்டாயிரமா. ஏன்னா இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததுனால மட்டும் இந்த ஒரே மாசத்துல ஆறாயிரத்தி ஐநூறு கோடி செலவு பண்ணியிருக்கிறாங்க மேடம். ஒரே மாசத்துல பதிமூணாம் தேதி எல்லா
சார், நாட்டுக்கு கல்வி கடனை எடுக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கு அவர்களால அந்த பணத்தை கொடுக்க முடியல. நகை கடனை வந்து தள்ளு தள்ளுபடி செய்வோம்னாங்க, அதுக்கு கொடுக்க முடியல. ஆனால் எலெக்ஷன் வரும்போது கொடுக்க முடியுது. இதுல யோசிக்க வேண்டியது மக்கள் தான். திரும்ப திரும்ப நாம ஒவ்வொரு முறையும் இதைதான் சொல்றோம். மக்கள் இந்த குறுகிய காலத்துல அவங்களே யோசிச்சு பார்க்கட்டும். இந்த ஐயாயிரம் அப்படிங்கிறது இந்த அஞ்சு வருஷத்துக்கு கொடுத்த பணமாக இருந்தால், இல்ல இந்த மூணு மாசத்துக்கே கொடுத்த பணமாக இருந்தால், ஏ பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், இந்த மூணு மாசத்துக்கு ஐயாயிரம் அப்படின்னு இருந்தா கூட ஒரு நாளைக்கு எவ்வளவு ரூபாய் வருதுன்னு பார்க்க சொல்லுங்க. அஞ்சு ரூபாயில இருந்து ஏழரை ரூபாய் கூட வராது.
இல்ல மேடம், அதாவது இப்போ இந்த இல்ல
இதை வச்சு அவங்க என்ன செய்ய முடியும்னு பார்க்கணும்.
இல்ல இப்ப வந்து இந்த ஒரே மாசத்துல ஆறாயிரத்தி ஐநூறு கோடியை இவ்வளவு செலவு பண்ணிருக்காங்களே. இந்த டிரான்ஸ்போர்ட் ஊழியர்கள் எவ்வளவு பேர் அவன் ரிட்டையர் ஆகி அவன் வந்து வருஷம் ஃபுல்லா உழைச்சு அவன் கடைசியில வாங்குற அந்த பணம் தான் அவனுக்கு ஒரு சேவிங். அதை வச்சு அவன் என்னெல்லாம் பண்ணலாம்னு கனவு கண்டு இருப்பான். பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வேலை செஞ்சு இருபது வருஷம் வேலை செஞ்சு ரிட்டையர் ஆனவனுக்கு அவனோட ரிட்டையர்மெண்ட் காசு கொடுக்கல. எவ்வளவோ டீச்சர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து சம்பளம் கொடுக்கல, அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கல. பஸ் நீங்க போனீங்கன்னா அந்த பஸ் வந்து என்ன சொல்றது, Ilaiyaraaja A R Rahman music மாதிரி அங்கங்க கிங் காங் கிங் கான் சத்தம் வருது, டகடகான்னு ஓடுது. அந்த பஸ் நல்ல பஸ்ஸ போட்டிருக்கலாம். ஆறாயிரத்தி ஐநூறு கோடிக்கு நீங்க எவ்வளவோ நல்ல திட்டங்களை பண்ணிருக்கலாம். இந்த திட்டங்கள் வருஷ வருஷமா மக்களுக்கு யூஸ் ஆகும். எத்தனை எய்ம்ஸ கட்டி இருக்கலாம். நீங்க எய்ம்ஸ கட்டி கொடுக்கறதுக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்கலன்னு நீங்க பொய் சொல்றீங்கல்ல. கல்விக்கு கல்விக்கான ஆயிரம் கோடி கொடுக்கலன்னு சொல்றீங்கல்ல. ஏன்டா ஒரே நாள்ல பதிமூணாம் தேதி பிப்ரவரி மார்னிங் ஒரே நாள்ல ஆயிரத்தி ஐநூறு கோடியை செலவு பண்ணிருக்கிறீங்களே, எங்க இருந்து காசு வந்தது?
கல்வித்துறைக்கு செலவு பண்றதுக்கு காசு கொடுக்கல மத்திய அரசாங்கம், கஜானால காசு இல்லைன்னு சொல்றீங்களே, ஒரே நாள் காலையில ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்றதுக்கு எங்க இருந்து காசு வந்தது? இந்த ஆறாயிரத்தி ஐநூறு கோடி மக்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தது தேர்தலுக்கான வாக்குக்கான ஒரு பிரைபுன்னு தான் சொல்லணும்.
லஞ்சம்.
அது அது வந்து ஒரு லஞ்சம். உன் தலைக்கு நிர்ண வாக்கு, உன்னுடைய ஓட்டுக்கு இதுதான் காசுன்னு நிர்ணயிச்சிருக்கிறான். என்னோட ஓட்டுக்கு அந்த வேல்யூவை நிர்ணயிக்கிறது நீ யாரு அப்படின்னு மக்கள் யோசிக்கணும், இதை கேட்கணும். நிச்சயமா இந்த ஐயாயிரம் ரூபாய் மக்களுக்கு கொடுத்ததுனால இது வந்து அந்த வாக்கு சதவீதம் மாறும் அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து மக்கள் கொஞ்சம் நல்லாவே யோசிக்கிறாங்க.
எனக்கும் நம்பிக்கை இல்ல. பாப்போம் சார் வருகின்றன.
ஏன்னா அவங்களுக்கே தெரியும். ஏன்னா நாலு வருஷமா நீ வந்து சம்மருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கல, நாலு வருஷமா பொங்கல் வந்தப்ப நீ காசு கொடுக்கல, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு மட்டும் பொங்கலுக்கு வந்து நீ கிஃப்ட் கொடுக்குற, காசு கொடுக்குற. இன்னைக்கு மட்டும் மே மாசம் வந்து எலெக்ஷன் வருது அப்படின்னும் போது பிப்ரவரி மாசம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குற அப்படின்னா நிச்சயமா நீ என்ன ஏமாத்த போற. ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா நீ எவ்வளவு சம்பாதிப்ப, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறதுக்கு தான் இந்த வேலையை செய்யற அப்படின்றத மக்கள் இன்னைக்கு யோசிப்பாங்க. சோ அதனால ஒரு தெளிவான முடிவை எடுப்பாங்க.
யோசிக்கணும்.
வரக்கூடிய தேர்தல்ல ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.